மே பனிரெண்டாம் தேதி அன்னையர் தினத்தை முன்னிட்டு தொலைக்காட்சியில் புது படங்கள் வெளியாகிறது. அதாவது கடந்த வருடம் அல்லது இந்த வருடம் தொடக்கத்தில் வெளியான படங்களை பிரபல தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பு செய்ய இருக்கின்றனர். இதற்கு காரணம் எப்படியாவது தங்களது டிஆர்பியை ஏற்ற வேண்டும் என்பதற்காக போட்டி போட்டுக்கொண்டு புது படங்களை வெளியிடுகிறது. அந்த வகையில் விஜய் டிவியில் மதியம் மூன்று மணிக்கு உதயநிதி, பகத் ஃபாசில், வடிவேலு நடித்த mamannan திரைப்படம் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இந்த படம் தியேட்டரில் நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில் தொலைக்காட்சியில் பார்க்க ரசிகர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அடுத்ததாக மாலை ஆறு மணிக்கு கேஜிஎஃப் பட இயக்குனர் பிரசாந்த் நீல் இயக்கத்தில் பிரபாஸ் மற்றும் பிருத்திவிராஜ் ஆகியோர் நடிப்பில் salar படம் உருவாகியிருந்தது. இந்த படம் மிக விரைவில் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அதேபோல் dhanush ஐ வைத்து கல்லா கட்ட சன் டிவி திட்டமிட்டுள்ளது. சலாம் படத்திற்கு போட்டியாக மாலை ஆறு முப்பது மணிக்கு சன் டிவியில் captainmiller படம் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இந்த படம் ஜனவரி மாதம் வெளியான நிலையில் விரைவில் தொலைக்காட்சியில் போடப்படுகிறது. மேலும் ஜி டிவியில் anushka நடிப்பில் வெளியான மிஸ் ஷெட்டி மிஸ்டர் பொலிஷெட்டி படம் வெளியாகியுள்ளது. மேலும் இதே ஜி திரை தொலைக்காட்சியில் சிம்பு நடிப்பில் வெளியான pathuthala படமும் வெளியாகிறது. ஆகையால் இந்த வார அன்னையர் தினமான மே பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை தியேட்டரை காட்டிலும் சின்ன திரையில் அசத்தலான படங்களை போட்டு போட்டுக்கொண்டு வருகின்றனர். இதில் எந்த தொலைக்காட்சி அதிக டிஆர்பி பெறுகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.